எல்லாருக்கும் வணக்கம். முள்ளை முள்ளால தான் எடுக்கணுங்கிறத பற்றின ஒரு குட்டி கதையை தாங்க பார்க்க போகிறோம். கதை நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சந்தனப்பட்டிங்கிற ஒரு ஊரில் ஒரு உழவன் ஒருத்தன் இருக்காங்கங்க. அவருக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க. உழவனுக்கு வயசாகி அவர் இறந்துடவும் அந்த அண்ணன் தம்பி 2 குழந்தையுமே ரொம்ப ரொம்ப வறுமையில வாடி போறாங்க. அதுக்கு அண்ணன் சொல்றாங்க, தம்பி நம்ம 2 பேரும் இந்த ஊர்ல கடினமா உழைக்கிறோம், இருந்தும் நம்மளால வயிறார சாப்பிடக்கூட முடியல. நான் வெளியூர் போயிட்டு நல்ல பொருள் ஈட்டிட்டு வரேன், நீ அது வரைக்கும் நம்ம வீட்டை பத்திரமா பார்த்துக்கோ, அதுக்கப்புறமா நம்ம நல்லா வாழலாம்னு சொல்லிட்டு வெளியூருக்கு வேலை தேடி போறாரு. ரொம்ப தூரம் நடந்து ஒரு ஊரை அடையிறாருங்க. அந்த ஊர்ல இருக்க பண்ணையார்கிட்ட போய் வேலை கேட்க போறாரு. அவரு தான் பண்ணையாருன்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த பையன், ஐயா நான் வேலை தேடி ஊருக்கு வந்திருக்கேன், எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க, எந்த வேலைனாலும் நான் செய்யறேன்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பண்ணையாரோ, தம்பி நீ நல்ல இடத்துக்கு தான் வேலைக்கு வந்திருக்க, எனக்கு ஒரு வேலையால் தேவை, நல்ல ஊதியம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இழுக்கிறாரு. எதுவா இருந்தாலும் சொல்லுங்க நான் செய்யறேன்னு சொல்லவும், நீ என்கிட்ட ஒரு வருஷம் வேலை செய்யணும், அந்த ஆண்டோட முடிவுல தான் நான் உனக்கு 3 பொற்காசுகளை கூலியா தருவேன், ஆனா நான் என்ன வேலை சொன்னாலும் நீ செஞ்சு முடிக்கணும், அப்படி உன்னால முடிக்க முடியாத ஒரு ஒரு வேலைக்கும் நான் ஒரு ஒரு பொற்காசுகளை குறைச்சிக்குவேன், கடைசியில ஒண்ணுமே இல்லாம போயிடும் பாத்துக்கன்னு சொல்றாரு. சூழ்ச்சி அறியாத அவனும், நான் இன்னைக்கே வேலையில செஞ்சுக்கிறேன், நீங்க என்ன வேலை சொன்னாலும் நான் செஞ்சு முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே அவர்கிட்ட வேலையா செஞ்சு உண்மையா கடுமையா உழைக்கிறாருங்க. ஒரு ஆண்டும் முடிய போது கடைசி நாள் மட்டும்தான் இருக்கு. அப்பாடா 3 பொற்காசுகள் நாளை கிடைச்சிரும், நம்ம ஊருக்கு போயிட்டு தம்பியோட சந்தோஷமா வாழலாம்னு சொல்லி நைட்டெல்லாம் அதையே நினைச்சிட்டு படுத்துட்டு இருக்காங்க. காலையில வந்து, ஐயா இன்னையோட ஒரு ஆண்டு முடிஞ்சிருச்சு, நீங்க சொன்ன கூலியை கொடுத்தீங்கன்னா நான் ஊருக்கு போவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அந்த பண்ணையாரோ, நான் சொன்ன நாள் வந்து இன்னைக்கு மாலையில தான் முடிய போகுது, இன்னைக்கு உனக்கு நான் 3 வேலை கொடுக்குறேன், சாயந்தரத்துக்குள்ள நீ என்ன பண்ணணும் அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு உன் கூலியை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றாரு. வேலையாலோ எதுவும் தெரியாம முத வேலையை சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது பண்ணையார் சொல்றாரு, அங்க பாரு 2 விலை உயர்ந்த பீங்கான் ஜாடி இருக்கு, ஒன்னு பெரிய ஜாடி இன்னொன்னு சின்ன ஜாடி, அந்த சின்ன ஜாடிக்குள்ள நீ பெரிய ஜாடியை வைக்கணும், இதுதான் நீ செய்ய வேண்டிய முத வேலை அப்படின்னவோ அந்த வேலையால் பதறி போய், ஐயா அது எப்படி ஐயா முடியும், பெரிய சின்ன ஜாடிக்குள்ள போயிட்டு எப்படி பெரிய ஜாடியை வைக்க முடியும்னு சொல்லி கேட்குறாங்க. இதென்ன யாராலையும் செய்ய முடியாத வேலையை போய் செய்ய சொல்றீங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது பண்ணையால் சொல்றாரு, செய்ய முடியுமா முடியாதாங்கிறதெல்லாம் எனக்கு கவலை இல்லை, நீ இந்த வேலையை செஞ்சினா உனக்கு பொற்காசு கிடைக்கும், செய்யலைன்னா அந்த பொற்காசு குறைஞ்சிரும்னு சொல்றாரு. சரி அடுத்த வேலையவாது கேட்கும்னு சொல்லிட்டு அடுத்த வேலை சொல்லுங்கன்னு சொல்லும் பொழுது அந்த அறைக்குள்ள ஈரமான நெல் இருக்கு, நீ வெளியே நெல்லை எடுத்துட்டு போக கூடாது, ஆனா அந்த நெல் எல்லாத்தையும் காய வைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இவனுக்கு இன்னும் கோபம் அது அதிகமாகுதுங்க.
இது எப்படிங்க முடியும்? வெளியில நெல் எடுக்காம எப்படி காய வைக்கிறது? அதுவும் இது ஃபுல்லா ஈர நெல்லா இருக்கேன்னு கேட்கும் பொழுது, வழியெல்லாம் எனக்கு தெரியாது, நான் என்ன சொல்றேனோ அதை நீ செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, 2 பொற்காசுமே போயிருச்சு அப்படின்னு முடிவு பண்ணிட்டு மூணாவது வேலை என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லும்போது பண்ணையார் சொல்றாங்க, இந்த வேலை ரொம்ப ரொம்ப எளிய வேலை, என் தலையோட எடையை மட்டும் நீ சரியா எனக்கு அளந்து சொல்லணும், அவ்வளவுதான் சொல்றாரு. இப்பதான் அந்த வேலையாளுக்கு புரியுது அவர் நல்லா ஏமாந்துருக்காருன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அவரோட ஊருக்கு போயிட்டு அவங்க தம்பிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்றாங்க. தம்பிக்கு பயங்கர கோபம் வருதுங்க. அண்ணா, உன்னை ஏமாத்திய அந்த பண்ணையார நான் சரியா பழிக்கு பழி வாங்குறேன் பாருன்னு சொல்லிட்டு அண்ணனை மாதிரியே அந்த பண்ணையார்கிட்ட வந்து எனக்கு வேலை வேணும்னு கேட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி வராங்க. அதே மாதிரி அந்த பண்ணையாரும் சொல்லி வேலை சேர்த்துக்கிறாரு. ஒரு வருஷம் முடிவுல இதே 3 கேள்வியை அந்த தம்பிக்கும் சொல்றாரு. ஆனா தம்பியோ, இது என்னங்க மூணுமே ரொம்ப ரொம்ப சின்ன வேலையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலையில கடந்த தடியை எடுத்து அந்த பெரிய பீங்கான் விலையுயர்ந்த ஜாடிய தூளு தூளா அடிச்சு நொறுக்குறாருங்க. அதை பார்த்து பதறி போன பண்ணையாரு, டே டே என்னடா பண்ற, நான் என்ன சொன்ன, நீ என்ன செய்யற அப்படின்னு கேட்கும் பொழுது, ஐயா பெரிய ஜாடியை உடைச்சு நல்லா தூள் தூளா பண்ணாதான் அதை சின்ன ஜாடிக்குள்ள வைக்க முடியும், அதை தான் உடைச்ச, நீங்க ஒன்றும் பதறாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ரெண்டாவது வேலைக்கு என்ன பண்றாருன்னா, அந்த நெல் காய வச்சிருக்க அந்த வீட்டோட கூரை மேல ஏறி கூரையை கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு கீழே தள்ளுறாரு. இதையும் பார்த்து பண்ணையார் பதறி போய், நான் உன்னை நெல்லை காய வைக்க சொன்னா நீ என்ன வீட்டு கூரையை பிரிச்சு வீட்டையே நாசமாக்குற, அதை பாக்குறதுக்கு குட்டிச்சவர் மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்ல அந்த தம்பி சொல்றாங்க, ஐயா நெல்லை காய வைக்கணும்னா கதிரவன் அந்த நெல்லு மேல படணும், அதுக்கு இந்த கூரையை பிரிச்சா மட்டும்தான் முடியும்னு சொல்லிட்டு நான் செய்யற வேலையை நீங்க ஏன் தடுத்துட்டே இருக்கீங்கன்னு சொல்லி தடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற கூரையவும் எல்லாத்தையும் பிச்சு போட்டுடுறாங்க. அண்ணையாருக்கோ பயங்கர கோபங்க. இவன் எப்படி இந்த மூணாவது வேலையை செய்யறான்னு பாக்குறேன், எந்த கொம்பனாலையும் அதை செய்ய முடியாதாச்சே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுதே இவங்க என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்க தோட்டத்துக்கு போயிட்டு ஒரு பெரிய பூசணிக்காயும் ஒரு தராசையும் எடுத்துட்டு வராரு. ஐயா, உங்க தலையோட எடையும் இந்த பூசணிக்காயோட எடையும் ஒண்ணுதான், அதுக்காக தான் இந்த தராசை எடுத்துட்டு வந்திருக்கேன். தராசோட ஒரு தட்டுல நான் அந்த பூசணிக்காயை வச்சிடுறேன், இன்னொரு தட்டுல உங்க தலையை வெட்டி வச்சிடுறேன், நீங்களே பாத்துக்கோங்க, ரெண்டும் சரியா இருக்குன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த கத்தியை எடுத்து வேகமா தலையை வெட்ட வராங்க. ஐயையோ, இவன் நம்ம கிட்ட மாட்டல, நம்ம தான் இவன் கிட்ட மாட்டிட்டோம், என் தலையை எடுக்காம விட மாட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட இறக்கப்பட்டு நான் செஞ்ச தப்புக்கு மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கு அந்த தம்பி சொல்றாங்க, நீங்க என் அண்ணனை ஏமாத்துன 3 பொற்காசுகளையும் கொடுக்கணும், என்ன ஏமாத்த பார்த்த அந்த 3 பொற்காசுகளையும் கொடுங்கன்னு சொல்லிட்டு மொத்தமா 6 பொற்காசுகளையும் வாங்கிக்கிட்டு வெற்றியோட அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இதே மாதிரி நம்மளும் புத்திசாலித்தனமா யோசிச்சு நமக்கு வர பிரச்சனைகளை ஈஸியா சரி செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.